எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்னாங்க, நொய்யல் ஆறு இதை பற்றி பேசலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பகுதியை சேர்ந்தவன் அப்படிங்கிறனால எனக்கு பெரியோர்களோட பேசும் பொழுது கடந்த காலங்களில் நொய்யல் ஆறில் என்ன நடந்திருக்கு, இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, இடையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இங்கே நான் பகிர்ந்துக்கலாம்னு நான் நினைக்கிறேங்க. நொய்யல் ஆறு அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னாவே நமக்கு அந்த பேரை கேட்ட உடனே நமக்கு தோன்றது எல்லாமே வந்து திருப்பூருடைய சாயப்பட்டறை கழிவு நீர்னால் மிகப்பெரிய அளவில் விவசாயம், மண் வளம், நீர் வளம் எல்லாமே பாதிச்சிச்சு. அதையும் நம்ம பார்க்க போகிறோங்க. சரி, நம்ம முன்னாடி போவோம். திருப்பூர் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அந்த நொய்யல் ஆறு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாங்க, பல வரலாற்று ஆவணங்கள் படி பார்த்தோம் அப்படின்னா நொய்யலாற்றில் வந்து கப்பல் மூலியமாக ஒரு வணிகம் நடந்திருக்கு. இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு போகவும், அங்கேருந்து இங்கே வர்றதுக்கும், ஒரு கோயம்புத்தூர் வரைக்கும் போகிறதுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படின்னா நாம் அந்த காலகட்டங்களில் நொய்யலாறு அப்படிங்கிறது எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும், அதில் எவ்வளோ தண்ணி போயிருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போதே நமக்கே பிரமிப்பாக இருக்குதுங்க. இடையில பெரியவங்ககிட்டலாம் பேசும்போது பார்த்திங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நொய்யலாற்றை வந்து ரொம்ப சுருக்கிட்டாங்க, முன்ன பேஞ்ச மழையெல்லாம் இப்போ பேஞ்சிச்சு அப்படின்னா நொய்யலாற்றுல மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து சிறுசாக இருக்கும்போது நொய்யலாற்றோட அகலமும் இப்போ அவங்க பார்க்கும்போது நொய்யலாற்றோட அகலமும் ரொம்ப குறைஞ்சிருக்கிறதாகவும் இங்கே வந்து சொல்கிறாங்க. இது திருப்பூர் வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊர் பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா ஓடமண்ணுன்னு சொல்லுவோம். அதுதான் வந்து நிலப்பகுதி, சொந்தமான நிலப்பகுதி. அந்த ஓடமண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் விவசாயம் பண்ண முடியாது. அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நொய்யலாற்றுலேருந்து கிளைகளாக ஆரம்பித்து அங்கங்கே குளங்களில் வந்து த நீரை வந்து சேமிச்சு வைப்பாங்க. அப்படி சேமித்து வைக்கும்போது அங்கே வந்து நிறைய வண்டல் மண், காலங்காலங்களாக வந்த அந்த வண்டல் மண் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மண் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு எந்த ஒரு செடிகளும் வந்து ஆரோக்கியமாக வளரக்கூடிய மண்ணாக இருக்கும். எல்லா சத்துக்களும் இயற்கையாக நிறைஞ்சிருக்கக்கூடிய மண்ணுகளாக இருக்கும், இயற்கையாக இருக்கக்கூடிய மண்ணுகளாக இருக்குங்க. அந்தளவு சத்தான மண்ணுங்களை வந்து அதாவது நான் எங்கள் தாத்தா எங்கள் தாத்தாவோட அப்பா காலத்துங்களில் வந்து மாட்டு வண்டியில் பூட்டிகிட்டு போய் இங்கேருந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் வருங்க. மாட்டு வண்டியில் போயிட்டு அங்கே ஒரு அவங்களே மண்ணெல்லாம் வலிச்சு போட்டுட்டு திருப்பி கொண்டாந்து கொட்டி காடுகளை வந்து விவசாயம் பண்ணுற மாதிரி மாற்றினாங்க. அதாவது எந்த ஒரு விளைச்சலுமே இல்லாமல் இருந்த நிலங்களை வந்து வண்டல் மண்களை கொண்டு வந்து கொட்டி அதை வந்து ஒரு கரும்பு, நெற்பயிர், மஞ்சள் இந்த மாதிரி விளையிற அளவுக்கு மாற்றி கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வீரியம் இருந்திருக்குன்னு நம்ம இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். அந்த குளத்துல இருக்கக்கூடிய மண் நொய்யலாத்தோட மகிமையை இந்த விஷயத்துலேருந்தே தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் மெல்லமாக வந்து திருப்பூர் வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. திருப்பூரில் சாயப்பட்டற தண்ணின்னு சொல்லுவோம். நம்ம அந்த பனியனுக்கெல்லாம் கலர் கலர் பனியனாக போடுறது பார்த்திங்களா, அதை வந்து ஏதோ ஒரு ப்ராசஸ் பண்ணும்போது அதில் வந்து அந்த சாயமெல்லாம் வந்து தண்ணி கலந்துருது. அந்த தண்ணி வந்து ஆற்றுலையே வந்து விட்டுட்டாங்க. அது என்னாச்சு அப்படின்னாங்க, நேராக வந்து நொய்யலாத்தை வந்து தேக்கி வைக்கக்கூடிய ஒரு அணைகளை வந்து கட்டினாங்க. அது கிட்டத்தட்ட வந்து என்ன தோராயமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆயிரம் ஏக்கர் நிலப்பகுதியை கொண்ட அணைன்னு சொல்லுவாங்க. அந்த அணை பேர் வந்து ஒரத்துப்பாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரத்துப்பாளையம் அணைன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமாக விரிஞ்சிருந்தது. அந்த அணை மூலிமா பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தண்ணியை சேர்த்தி வச்சாங்க. அந்த சாயப்பட்டறை தண்ணி எல்லாமே வந்து தேங்க ஆரம்பிக்கும் போது என்னாச்சு அப்படின்னாங்க, நிலத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சிச்சு. அங்கே இருக்கக்கூடிய நிலத்தடி தண்ணி ரொம்பவே மோசமாச்சு. அது மூலிமா கிளை வாய்க்காலில் வந்து எந்த மண்ணெல்லாம் எடுத்து கொண்டு வந்து விவசாயம் பண்ணாங்களோ அந்த மண் அந்த மண் இருக்கக்கூடிய பகுதியிலையும் அந்த தண்ணி வந்து பாய ஆரம்பிச்சிச்சுங்க, தேங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த குளங்களும் தேங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த குளங்கள் வற்றுனதுக்கப்புறம் திருப்பி சாயப்பட்டறை கலந்த அந்த மண்ணை கொண்டு வந்து திருப்பி விவசாயத்துக்கு பயன்படுத்தும் போது சாதாரண ஒரு புல்லு கூட முளைக்கல. அதோடு நிறுத்திட்டாங்க. எங்கள் தாத்தா காலத்துலேயே வந்து அப்போவே வந்து எங்கள் தாத்தாவுக்கு ஒரு அறுபது எழுபது வயசு ஆகும்போது நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து மண்ணை கொண்டு வந்து கொட்டி விவசாயம் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னாங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஆடு மாடுகளுக்காகவோ அங்கே உயிர் வாழக்கூடியதற்காகவோ எந்த ஒரு தன்மையும் இல்லாமல் ரொம்ப மிகப்பெரிய மோசமான நிலைமைக்கு போச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அரசாங்கம் நிறைய நடவடிக்கைகள் எடுத்தாங்க. மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது. போராட்டத்தின் விளைவாக வந்து நிறையா கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தாங்க. நேரடியாக வந்து ஆற்றுக்குள்ள வந்து கலக்கிறத நிப்பாட்டிட்டாங்க. இப்போ வந்து அதே தண்ணியை வந்து திருப்பி மறுசுழற்சி செஞ்சு திருப்பியும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர மாதிரி நிறையா இது டெக்னாலஜியெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. நம்மளுடைய டெக்னாலஜியெல்லாம் வந்து பார்த்துட்டு பங்களாதேஷ்லேருந்து வந்து பார்த்துட்டு திருப்பி அங்கே போய் நிறைய பேர் வந்து பிளான்ட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நொய்யல் ஆறு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது மறுசீரமைக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அதுவே மறுசீரமைச்சிட்ருக்கு. இப்போது நம்ம அந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா அங்கே நிலங்களோட வே விலை வந்து மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி சந்திச்சிச்சு. நிறையா பேர் வந்து ரொம்ப சொற்ப பணத்துக்கு விற்றுட்டு வெளியே போனாங்க. அரசாங்கம் நஷ்டஈடு கொடுத்துச்சுங்க. அந்த நஷ்டஈடு வாங்குறதுக்கும் மிகப்பெரிய அளவில் கஷ்டப்பட்டாங்க. ஏகப்பட்ட பேர்த்துக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து தான் வந்து நஷ்டஈடு தந்துச்சு. இன்றைக்கி மாதிரி நமக்கு நேர நேரடியாக வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வராதுங்க. நம்ம ஒவ்வொருத்தர்ட்டா போயிட்டு கையெழுத்து வாங்கி இது எங்கள் நிலம் வச்சுட்டு அரசாறு பட்டா படங்கள் எல்லாம் கொடுத்தா தான் வரும். அந்த காலகட்டங்களில் அவங்க அலைஞ்சது எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து சொன்னாங்க.
அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொந்த நிலத்த இருக்க தண்ணியை பாதித்து அங்கே விவசாயம் செய்ய முடியாத நிலைமைக்கு வந்து அந்த மாதிரியான வாழ்வாதாரத்துக்கு குறிக்கோளாக இருக்கும்போது கூட அங்கே கூட பணத்தை வாங்கிட்டு தான் நிறைய பேர் நஷ்ட ஈடே கொடுத்தாங்க. அப்படிங்கிறப்போ அதே மனசு கஷ்டமாக தான் இருக்குங்க. சரி, ஓகே, அதெல்லாம் கடந்த காலங்களில் முடிஞ்சிருச்சு. வாங்கினவங்களும் உயிரோடு இருக்க போகிறதில்ல, கொடுத்தவங்களும் உயிரோடு இருக்க போகிறதில்ல. இப்போ நிகழ்காலத்தில் என்ன பார்ப்போம். காலங்கள் மாறிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சாயப்பட்டறையெல்லாம் பெருமளவு கலக்கிறதில்ல, கவர்மெண்ட் எல்லாமே ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. ஆனால் வெள்ளப்பெருக்கு மிகப்பெரிய மழை வர்றப்ப மட்டும் தெரியாத்தனமாக திருட்டுத்தனமாக கலந்துட்டுருவாங்களாட்டிருக்கு. அந்த டைம் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நொய்யலாத்துல அதிகமான நுரைகள்லாம் போகும். அது என்ன பண்ண முடியும், அது அவங்களா பார்த்து திருந்தினா தான் முடியும். இது திருப்பி நம்ம விவசாயத்தை பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா யாரும் திறந்து விட மாட்டாங்க. இப்போ சமீப காலமாக பார்த்திங்க அப்படின்னா அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலப்பகுதிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீரமைஞ்சிட்டு வருதுங்க. ஒரு பில்லு கூட முளைக்காத இடத்துல இப்போ வந்து தென்னை மரங்கள் அதிக அளவில் காப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. நிறைய பேர் விவசாயத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலும் இன்னும் வந்து அந்த இடத்துல வந்து குடி தண்ணீருக்கோ ஆக பயன்பாட்டுக்கு வரல. ஏன்னா அந்த தண்ணி பயன்படுத்துறவங்களுக்கு நிறையா நோய்கள் வருதுங்க, நிறைய கேன்சர் வருது. அந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு மட்டும் அதிகமாக வருதுங்க. குடும்பத்திலே வந்து ரெண்டு மூணு பேர்த்துக்கு வருது. இன்னும் கொஞ்சம் நாள் எடுத்துக்கும் நான் நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சீரமைச்சிட்டு வர்றாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நொய்யலாத்து டேமில் வந்து தண்ணியெல்லாம் தேக்கிறது கிடையாதுங்க, எல்லாமே திறந்து விட்டாங்க. ஆயிரம் ஏக்கர் நிலம் சும்மா தான் கிடக்குது. குளம் அந்த டேமே வந்து பார்த்திங்கன்னா பாழடைஞ்சு போச்சு. இது அன்னி தண்ணி நிறுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். ஏன்னா முப்பது வருஷமாக வந்து தண்ணி நிறுத்தாமல் திடீர்னு தண்ணி நிறுத்தணும்னா அது டேம் உடையறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கார்மெண்ட்ஸ் கம்பெனி ஓனர்ஸ் எல்லாம் வந்து வனத்துக்குள் திருப்பூர் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி, முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம நாடோடிகள் படத்தில் வந்து நம்ம சசிகுமார் வந்து கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வருவார், மலையிலேருந்து கீழே வருவார் பார்த்துருக்கீங்களா? அது சிவன் மலை. அந்த மலைக்கு சொந்தமான நிறையா நிலங்கள் வந்து சும்மாவே கிடந்ததுங்க அந்த மலையை சுற்றியும். இந்த வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பு அப்புறம் இன்னும் சில பேரெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க, வேர்கள் அமைப்பு இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இடங்கள்ல வந்து மரங்கள் நட்டு வளர்த்துருக்குறாங்க. அது ரொம்பவே பாராட்டுக்குரியது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா சிவன்மலை சுற்றியும் மிகப்பெரிய அளவு பசுமையாக இருக்குது. அது வேர்கள் அமைப்பு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதை நம்ம மனம் மனமார பாராட்டணும். ஏன்னா இந்த மாதிரி எல்லா தன்னார்வலர்களும் ஒன்றா சேர்ந்து இப்போல்லாம் மரங்கள் நிறைய நட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போது வனத்துக்குள் திருப்பூர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரத்தப்பாளையம் டேம் ஃபுல்லாகவே வந்து முள்ளுவேலி முள்ளாக முளைச்சி கிடந்ததுங்க. அதாவது சீமை கருவேல மரம்னு சொல்லுவோம். அந்த மரங்களெல்லாம் அழிச்சிட்டு திருப்பியும் வந்து நாட்டு ரக வேப்ப மரம், பனை மரங்கள், இந்த மாதிரியான அரச மரம் இது எல்லாமே நட்டு பராமரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கூடிய விரைவில் வந்து அந்த ஆயிரம் ஏக்கர் நிலமும் வந்து பறவைகள் சரணாலயமாக மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நொய்யலாறு அதோட தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துகிட்ருக்குங்க. கூடிய சீக்கிரம் வந்து பழைய நொய்யலாறு நமக்கு கிடைக்கும் நம்புவோம். மக்களாகிய நாமளும் வந்து அதுக்கு ஒத்துழைக்கணும். நேரடியாக நம்மளுடைய கழிவுகளை வந்து நொய்யலாற்றுல போடாமல் நம்ம கொஞ்சம் அது மறுசுழற்சி செஞ்சோம் அப்படின்னா கூடிய விரைவில் நம்ம நொய்யலை வந்து மீட்டெடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.